ஒன்பதாம் தலைமுறை ஜோதிடர் கோபால் ஐயாவுக்கு என் வணக்கங்கள்.
வணக்கம் மணிகண்டன், நல்லா இருக்கிறோம்.
எப்படி இருக்கீங்க? சிறப்பு சிறப்புங்க ஐயா. கடந்த எபிசோட்ல துலாம் வரைக்கும் பார்த்துட்டோம். இனி நம்ம அடுத்து முன்னாடி இருக்கிற ராசியை பார்க்கணும்னா kanni rasi.
கண்டிப்பா.
கொஞ்சம் நஞ்ச அடியெல்லாம் இல்லை, கால் வைக்கும் இடமெல்லாம் kanni வெடியா அப்படிங்கிற அளவுக்கு kanni rasi நேயர்கள் இருக்காங்க. அதாவது பொருளாதார ரீதியாகவும் பல பிரச்சனைகள் இருக்கு. உறவு சார்ந்த விஷயங்கிறது அதுக்கு மேல தூக்கலாவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கணவன் மனைவி கிட்ட அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. டிவோர்ஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிற அளவுக்குலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கமெண்ட் செக்ஷன்ல போடுறாங்க பாருங்க, நான் இப்ப அவ்வளோ பிரச்சனையா இருக்கு, மது சொந்தக்காரங்க.
அதற்கு காரணம் என்னன்னு நான் சொல்றேன்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா தீர்வு சொல்லியே ஆகணும். அதுதான் மெயினா இருக்கிற விஷயம். மெயினா சொல்லணும்னா அந்த கண்டகச்சனி அது ஒரு பக்கம் போட்டு ஒரு காட்டு காட்டுன்னு காட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்க நம்ம இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த தொண்ணூத்தி மூணு நாட்கள்ல கோச்சார ரீதியா மாறி மாறக்கூடிய கிரகங்கள் இருக்கு. ஸோ அதனால இவங்களுக்கு எந்த வித பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
சரிங்க. இப்போ kanni rasi, அதற்கு நாம் பலன் பார்க்க போறோம். அதற்கு முன்னாண்ட என்னை வாழ வைக்கும் அம்பிகை ஜோதிடத்துக்கும் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து kanni rasi புதனுடைய ஆதிக்கம். எப்பவுமே kanni ராசியில பிறந்தவங்க கெத்தா தெரிவாங்க.
ம்
அவங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லை அப்படிங்கிற கர்வமும் அவங்களுக்குள்ள இருக்கும். அது மாதிரி தான் அவங்களுக்கு அறிவு, திறமை, படிப்பு, முயற்சி, முன்னேற்றம் எல்லாமே இருக்கும். அப்ப எல்லாமே இருந்தா நல்லா இருக்கணும் இல்லையா? ஆனா நல்லா இல்லை. அதே சமயத்துல இவர்களால் நல்லபடியாக வாழ்றவங்க இவங்களுடைய முதலாளிகள். இவங்களுடைய முதலாளிகளை வாழ வைத்து அழகு பார்ப்பவர்கள் கன்னிராசிக்காரங்க. அவங்களுக்கு ஒரு தொழில் செய்யலாம், நாம் ஏதோ ரூபத்துல முன்னேறணும் அப்படின்னு அவங்க வந்து அந்த கனவு காணிட்டே இருப்பாங்க இல்லையோ, டக்குன்னு செஞ்சிட மாட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த தொண்ணூத்தி மூன்று நாட்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை இந்த கிரகங்கள் கொடுக்க போகிறது. அதே சமயத்துல இப்ப இருக்கக்கூடிய கிரகங்களுமே சில கிரகங்கள்னால இவங்களுக்கு பாதிப்புகளும் இருக்குது. அப்ப ஃபர்ஸ்ட் எடுத்துட்டோம்னா இந்த கேது பகவான் இவங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அது போக குரு பகவான் இவங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. அது போக இந்த சனி பகவானும் இவங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க.
அப்ப இவங்களால இவங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு அடிமேல் அடிதான். அப்ப அந்த கேது பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் இவங்களுக்கு மைண்ட்ல பயங்கரமான குழப்பங்கள் உருவாகும். ஒரு நல்ல திருப்தியான ஒரு முடிவை எடுக்க முடியாது. இப்போ வந்து எங்கேயாவது போகலாம், ஒரு ஃபாரின் போகலாம், ஒரு வேற வேலைக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னா டபுள் மைண்டடா இருப்பாங்களோ இல்லையோ, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த முடிவை தீர்க்கமாக எடுக்க முடியாது. எடுக்க இந்த கேது பகவான் விடமாட்டாரு. அது போக உறவு சார்ந்த விஷயத்திலையும் அவங்கள இப்ப கன்னிராசிக்காரங்கள் நம்பி ஒரு காரியம் செய்யணும்னு இருக்காங்கன்னா அந்த உறவு சார்ந்த விஷயத்திலையுமே இவங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், குழப்பங்கள், இது மாதிரி உறவு சார்ந்தவங்களை நம்பி ஏமாந்து போகிறது, இவங்களை ஏண்டா நம்பணும் அப்படின்னு தலையை பிச்சுக்குவாங்க. அதே சமயத்துல இவங்களுடைய நண்பர்கள் வழியிலையுமே இவங்களுக்கு அவ்வளவுக்கு திருப்தி இருக்குதான்னா கண்டிப்பாக இல்லை. அப்ப வந்து அவங்களுக்கு குழப்பம், ஒரு மனநிறைவு இல்லாதது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த உறவு சார்ந்த விஷயத்துல வந்துட்டு இருக்குது. இது போக இந்த கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான். அப்ப அந்த சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்து ஃபர்ஸ்ட் எதை பாதிப்பார் அப்படின்னா இவங்களுடைய பார்ட்னர்ஷிப் சேர்ந்த தொழில்கள். அப்ப இவங்க ஒருத்தரோட பார்ட்னர் போடுறாங்க, அந்த பார்ட்னரோட சேர்ந்து தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பீரியட்ல கண்டிப்பாக பிரச்சனை வந்தே தீரும். அப்ப பார்ட்னருக்குள்ள சங்கடங்கள் வரும். அப்ப அவங்க ஒண்ணு சொன்னா இவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, இவங்க பிசினஸ் எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க, அவங்க வேண்டான்னு சொல்லுவாங்க. அப்ப இதன் மூலியமாக சங்கடங்களும் சலிப்புகளும் வரும். அந்த பார்ட்னர்ஷிப் கண்டிப்பாக நல்லா இருக்காது. அதே சமயத்துல அந்த பார்ட்னர்ஷிப் மூலியமாக ஒரு தொழில் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தொழிலும் இன்னைக்கு ஓரளவுக்கு கீழே இறங்கித்தான் வரும் மொழியோ ஏறி போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்ப இதனால இந்த சமயத்துல அந்த பார்ட்னர்ஷிப் பிரிஞ்சிடலாமா அப்படிங்கிற குழப்பங்கள் உருவாகும். இது போக முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா குடும்ப பிரச்சனை. கன்னிராசிக்காரங்கள் நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்கள இப்ப வந்து பாத்தீங்கன்னா மனைவி அவங்களுடைய அம்மா குடும்பத்துடைய பேச்சு கேட்டுட்டோ இல்ல அவங்களுடைய அக்கா தங்கச்சி பேச்சு கேட்டுட்டோ இங்க கணவர் மேல டவுட் வரும். அவங்கள வந்து பாத்தீங்கன்னா நம்புறதா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பங்கள் உருவாகும். அந்த சிறு குழப்பத்தையுமே பெருசா பண்ணிருவாங்க அவங்க அம்மா வீட்டு சைடு. ஒரு சிலர் ஆகப்பட்ட அவங்க அம்மா வீட்டுக்கு சொல்லாமலேயே இப்ப இவங்க மனசுக்குள்ள குழப்பம், நம்ம கணவர் போறாரு, லேட்டா வர்றாரு, போன் பண்றாரு, சில மெசேஜ் எல்லாம் அனுப்புறாரு, இது ஏதோ தப்பா தெரியுதே அப்படிங்கிற அளவுக்கு அவங்கள சந்தேகப்படுறதா, இல்ல நல்லவர் நினைக்கிறதா, கெட்டவர் நினைக்கிறதா அப்படிங்கிற குழப்பம் அவங்க மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். இது வந்து கணவனானாலும் சரி மனைவி ஆனாலும் சரி ரெண்டு பேர்த்துக்குமே இந்த மாதிரியான குழப்பங்கள் கண்டிப்பாக வரும். அப்ப இதனால அவங்க குடும்பத்துல ஒரு மன நிறைவு இருக்காது, ஒரு மன சந்தோஷம் இருக்காது. ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அடுத்தவங்களுக்கு மத்தியில நல்லா இருக்கிறீங்களா, நல்லா இருக்கிறோம். ஆனா இவங்க எப்படி வாழ்ந்துட்டு இருப்பாங்க? அந்த மன திருப்தி இல்லாம, அந்த ஒற்றுமை இல்லாம, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இது போக குரு பகவான் பத்தாம் இடத்துல, அந்த பத்தாம் இடத்துல குரு இருந்துமே அந்த குரு கூட யாருமே இல்லை. அப்ப என்ன ஆகுனா, அந்த குரு தனிச்ச குருவாகப்பட்டது கன்னிராசிக்காரங்களுக்கு தொழில்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பா கொடுக்காது. அப்ப அவங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஒரு ஊதியமோ ஒரு சம்பளமோ இவங்க ஒரு கம்பெனியில் எதிர்பார்க்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எதிர்பார்க்கக்கூடிய அந்த வருமானம் இவங்களுக்கு வராது. இல்லைன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷமா ஒரு ப்ரமோஷன் வரும்னு காத்துட்டு இருப்பாங்க. அந்த ப்ரமோஷனும் இவங்களுக்கு கிடைக்காது. அதே சமயத்துல இவங்களுக்கு பின்னாண்ட வந்தவங்க அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்க யாரை நினைக்கலையோ அவங்களுக்கே அந்த ப்ரமோஷன் போய் கிடைக்கும். ஆனா இவங்களுக்கு அந்த ப்ரமோஷன் கிடைக்காது. அப்ப இதனால வெக்ஸ் ஆகி இந்த வேலையை விட்டுறலாமா, வேற கம்பெனிக்கு போலாமா, இல்ல வேற நாட்டுக்கு போலாமா, இல்ல இங்கிருந்து நம்ம வெளிநாட்டுக்கு போலாமா அப்படிங்கிற குழப்பத்திலே இருக்கிறாங்க. இப்ப எந்த வழியிலுமே அவங்களுக்கு திருப்தி இல்லை. ஆனால் ஒரே ஒரு வழியில் தான் இவங்களை இன்னைக்கு காப்பாத்திட்டு இருக்குது. அப்ப அதே குரு பகவான் ஆகப்பட்டது ஒன்பதாம் பார்வையாக ஆஹ் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்தை அந்த குரு பார்க்கிறார். அப்ப அந்த ஆறாம் இடத்தை பார்க்கும்போது தொழில்ல ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். எப்படியுமே இந்த தொழில்ல நம்ம ஜெயிச்சிருவோம், இல்ல தொழில நமக்கு வரக்கூடிய வருமானம் வரும், இல்ல ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படின்னு நம்பி அதே தொழில் உட்காரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதன் பிரகாரமும் நடக்கும். அது போக அதே ஆறாம் இடத்துல அந்த ராகுவும் இருக்கிறார். ராகு ஆறாம் இடத்தில் இருப்பது, ஒரு ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறாங்கன்னா அந்த ராகுவால் அந்த ராசிக்காரங்க கண்டிப்பா வெற்றி அடைவாங்க. அப்ப அவங்களுக்கு சுத்தி எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் இந்த ராகு கன்னி ராசிக்காரங்களை கண்டிப்பாக எந்த பிரச்சனையிலும் சிக்கிக்காமல், குடும்பத்திலுமே குழப்பங்கள் வந்தாலும் அந்த குழப்பங்களாப்பட்டு இதுவரைக்கும் வரலாம், அதுக்கு மேல போகாத அளவுக்கு பாதுகாப்பு பண்ணும்.
அப்ப அந்த ராகு பகவான் ஆப்பட்டது இந்த பீரியட்ல ஆசையை கொடுக்கும். அப்போ வந்து ஏதோ ஒரு கம்பெனிக்கு போகலாம், இல்லை ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம். நம்ம பிஸ்னஸ் பண்ணி நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம், நம்ம அந்த பிஸ்னஸ்ல நம்ம தெரிஞ்ச விஷயத்தை இன்வெஸ்டா பண்ணணும்னா நாம நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற யோசனைகள் கன்னிராசிக்காரங்களுக்கு இப்ப வரும்.
ஐயா, இப்ப ஆறாம் பாவத்துல ராகு வரும்னு சொல்றீங்க, அந்த இடத்துல வந்து கடன் வளருமா?
இல்ல ஆறு பதினொன்னு மூணு இந்த மாதிரி இடத்துல ராகு வரும்போது அவங்களுக்கு கஷ்டங்கள் தீரும், தொழில் வளரும், புதுசா தொழில் ஆரம்பிக்கலாம்.
ம்.
இவங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது தாமதமாயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தாமதத்தை கிளியர் பண்ணிட்டு இந்த பீரியட்ல அவங்க நினைச்சதை அவங்க செய்யலாம்.
அதே மாதிரி இப்ப நோய் சார்ந்த ஒரு பிரச்சனைகள் இருக்காங்க அப்படின்னா இந்த ராகுவால அந்த நோய் தீருமா?
கண்டிப்பா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால நோய் தேர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இல்ல மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இல்ல கணவனுக்கு உடம்பு சரியில்லை, இல்ல அவங்க குடும்பத்துல யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்கன்னா இந்த பீரியட்ல அந்த மருத்துவ செலவும் குறையும். அந்த ட்ரீட்மெண்ட்ல இருந்து அவங்க தப்பிச்சு அந்த நோய் குணப்படுத்திட்டு வீட்டுக்கு வரலாம்.
ம்.
ஆனா கண்டிப்பா அந்த மருத்துவ செலவுங்கிறது வரும், வந்து அதுல வந்து பெரிய சிக்கல் வராமல் தப்பிச்சுக்குவாங்க. இது போக என்னன்னா இந்த குரு பகவான் அந்த ராகுவையும் பார்க்கிறார். அப்ப அந்த ராகுவை வந்து பார்த்தங்காட்டி அந்த சுபகிரகமான குரு பகவான் ராகுவை பார்க்கறதுனால ராகு கோதண்ட ராகுவாக மாறி ஒரு நல்ல முழு பலனை கன்னி ராசிக்காரங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த பீரியடு தான் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு ராஜயோகம், ஒரு அதிர்ஷ்டம்.
சிறப்புங்கய்யா. ஏன்னா kanni rasi அதிகமா வெயிட் பண்ணிட்டு இருந்தது அந்த தொழில் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம் தான். கரெக்டான தொழில் அமையல, ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. கடந்த காலத்துல அவ்வளோ கடன் ஆனதுக்கு காரணமே தொழில் பண்ணி கொஞ்சம் லாஸ் பண்ணது தான். இனி சில பேர் பத்து வருஷம் வேலை செய்யற ஒரு இன்க்ரிமெண்ட் இல்லை, கரெக்டான பதவி உயர்வுலாம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இனி சில பேர் கொஞ்சம் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்கிறது, ஊர் மாதிரி ஊர் போய்கிட்டு இருக்கோம், ஃபேமிலி ஒரு பக்கம் இருக்கிறாங்க, நம்ம ஒரு பக்கம் இருக்கோம், என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இந்த நேரத்துல முடியுமா?
இந்த தொண்ணூத்தி மூன்று நாட்கள் பர்டிகுலரா நாம் எதுக்கு சொன்னோம் அப்படின்னா, அந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் இவங்களுக்கு வந்து சனியால பிரச்சனை, கேதுவால பிரச்சனை, குருவால பிரச்சனை, இந்த மூன்று கிரகத்தால வரக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். காரணம், அந்த குரு பகவான் ராகுவை பார்ப்பதும், அந்த ராகு ஆறாம் இடத்துல இருப்பதும், அது போக அந்த குரு பகவானாகப்பட்டது இவங்களுக்கு நான்காம் இடத்தை பார்ப்பதும். நான்காம் இடம் என்பது என்ன? சொத்து, வண்டி வாகனம், வீடு, பூமி, இது எல்லாத்தையுமே அவங்க அடகு வச்சிருந்தாலும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுல ரொம்ப மனக்கவலையாக இருந்தாலும் கண்டிப்பா ஒரு சொத்து வீடு கட்டுறதுக்கு வாங்குவாங்களான்னா வாங்குவாங்க. அடகு வச்சதை மீட் மீட் மீட்பாங்களான்னா கண்டிப்பா மீட்பாங்க. அது போக ஜுவல்ஸ், நகை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மலை மாதிரி ஏறிட்டு இருக்குது.
அப்ப அந்த நகையை வச்ச நகையை திருப்புவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக திருப்புவாங்க. அப்ப நான் ரெண்டு வருஷமாச்சு மூணு வருஷமாச்சு வாங்கி அந்த நகையை அப்படியே பேங்க்ல வச்சதோடு சரி, இன்னும் போடவே இல்லை அப்படின்னு ஆஹ் அவங்களுடைய மனைவி வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு இருப்பாங்க. அதை வந்து இப்ப வாங்கி போட்டு கொள்ளக்கூடிய யோகம் இருக்குது அவங்களுக்கு.
அதாவது அடகு வச்ச நகையெல்லாம் மீட்கிறதுக்கான நேரம் இதுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா இந்த பீரியட்ல கண்டிப்பா இருக்குதுங்க.
ம், ம்.
அது போக இவங்க வந்து கணவனும் மனைவியும் இப்ப வந்து கணவன் ஃபாரின் இருக்கிறாங்க, மனைவி இந்தியாவில் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேரவே முடியல, பயங்கரமான மன வருத்தம். அவர் எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி இவங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லை. கணவன் கூட சேர்ந்து இருக்க முடியலையே, கணவர் எங்கேயோ இருக்காரு, நாம் எங்கேயோ இருக்கிறோம், ஒரு வேதனையா இருக்குது அப்படின்னு வந்து தவிச்சிட்டு இருந்த அந்த கணவன் மனைவிக்கு இன்னைக்கு வந்து அந்த கணவன் இந்தியாவில வந்து வேலை செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஃபாரின்ல அந்த கணவர் இருக்கிறாருன்னா அங்க அந்த இடத்துக்கு மனைவி போகக்கூடிய வாய்ப்பு இந்த பீரியட்ல இருக்குது. அது போக அதிகமா கன்னிராசியில பிறந்தவங்களாப்பட்டது வெளிநாட்டுல தான் வேலை செய்யறாங்க, தூர பிரயாணம் தான். அப்ப அவங்க அந்த நாட்டுல சிட்டிசன்ஷிப் அங்கே பிஆர் ஆகிறதுக்கு அருமையான டைம்.
வெளிநாடு பத்தி சொன்னீங்க, உள்ளூர்லயே பிரச்சனையா இருக்கு, ஒரே வீட்டுலதான் இருக்கிறோம், ஆனா அவ்வளவு அடிதடியா இருக்கிற மாதிரி சொல்றாங்க,
அதற்கு காரணமே சனி பகவான் தான். ஏழாம் இடத்துல சனி.
கண்டகச்சனியா இருக்கிறதுனால. ம்.
அந்த சனி பகவான் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் இவர்கள் விட்டு கொடுத்து தான் வாழணும். அப்ப விட்டு கொடுத்து இந்த பீரியட்ல சந்தேகம் வந்தாலும் அதை பெருசுபடுத்தாமல், இந்த பீரியட்ல சந்தேகம் வரும், வீண் பிரச்சனைகள் வரும், குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க பிரச்சனை வீதிக்கே வரக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு உருவாகும், அடுத்தவங்க வந்து பஞ்சாயத்து சொல்லக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு உருவாகும்.
ம்.
அப்ப இதற்கு காரணமாகப்பட்டது அந்த சனி பகவானுடைய ஆட்டம் தான்.
இந்த சனியோட தாக்கம் கம்மியாகும்னா வழிபாடுகள் ஏதாவது இருக்கா?
இந்த சனியோட தாக்கம் கம்மி ஆகணும் அப்படின்னா அந்த சனி பகவானை தான் பிடிச்சுக்கணும்.
ம், ம்.
அந்த சனி பகவானை சனிக்கிழமை அன்னைக்கு அதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ஊரில் சனி பகவான் கோயில் இருந்தாலும் சரி, நவகிரகங்களில் சனி பகவான் இருந்தாலும் சரி, கால் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. சனிக்கிழமை எள்ளு தீபம் போடுங்க. அது போக பார்த்தீங்கன்னா சனி பகவான் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அது எங்கே போயிட்டு வரீங்கன்னா குச்சனூர் சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது.
சிறப்புங்க ஐயா.
அது போக வந்து கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்க விநாயகரை திங்கட்கிழமை நாளில் விநாயகருக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அருகம்புல் வச்சு கும்பிட்டு வர சொல்லுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க.
நீங்க சொல்றதை பார்த்தா ராகு தான் ஒரு ராஜயோகத்தை தரப்போறாரு. சிறப்பு, சிறப்பு.
உண்மையாலும் அந்த ராகுவால தான் இவங்க நல்லா இருப்பாங்க. அது போக இப்ப வந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி தனுசுல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியை மகரத்துக்கு வர்றாங்க.
ம்.
அப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும் ஒரு ஒன்றரை மாச காலம் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா வந்து மூன்றாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான், எட்டாம் இடத்துக்கு அதிபதியுமே செவ்வாய் பகவான். அப்ப அந்த செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோடு இருப்போது இருக்கும்போது இவங்களுக்கு வரக்கூடிய வண்டி வாகனத்தினாலேயோ இல்ல ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா பயமோ ஒரு வேதனையோ இல்ல கடன்பட்டு ஏதாவது கேவலப்படக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் கண்டிப்பா இந்த செவ்வாய் பகவான் தடுத்துரும். அப்ப இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது இவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு முட்டுவலி கிடைக்கும். அப்ப இவங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது போக இந்த சுக்கிர பகவானும் இவங்களுக்கு வந்து மகரத்துக்கும் வராங்க, கும்பத்துக்கு வராங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது தனகாரகன் கூட. அது போக ஒன்பதாம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவானும் நல்ல ஸ்தானத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்க வந்து வண்டி வாகனம் வாங்கலாம், கல்யாணம் நடக்கும். அது போக வந்து இவங்க நினைச்ச காரியத்தை இப்ப செய்யறதுக்கு ஆரம்பிச்சாங்கன்னா அது முடியும். அப்ப இதற்கு முன்னாண்ட தடுங்கலா இருந்தது, குழப்பமா இருந்தது, செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு இருந்தது, அதெல்லாம் மாறி இப்ப நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க.
சிறப்புங்கய்யா. உங்க வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா நல்லா இருப்பாங்க.
மீன்
இது ராகு பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப நல்லா இருக்குது.
சிறப்புங்கய்யா. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்தடுத்த ராசிகளை பத்தி பார்க்கலாம். நன்றிங்கய்யா.
நன்றி மிஸ்டர் மணிகண்டன்.
நன்றிங்க.